Biography of Sir Jagadish Chandra Bose. உணவில் இரண்டு வகை உண்டு. ஒன்று சைவம், இன்னொன்று அசைவம். சைவ உணவை விரும்பி உண்பவர்கள் அசைவத்தை வெறுப்பதற்கு கூறும் முக்கிய காரணம் உயிருள்ள விலங்குகளை கொன்று அவற்றை புசிப்பது பாவம் என்பதுதான். அந்த கூற்றுக்கு பின்னணியில் இலைமறை காயாக இருக்கும் ஒரு நம்பிக்கை தாவரங்களுக்கு உயிரில்லை என்பதாகும். அப்படித்தான் உலகம் நம்பியிருந்தது பல ஆண்டுகளாக. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஒரு விஞ்ஞானி அந்த நம்பிக்கையை பொய்யாக்கி அனைத்து வகை தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்று காட்டினார்.
நிரூபி
தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்றால் அவற்றை உண்பது பாவமா என்ற சர்ச்சைக்கெல்லாம் நாம் போக வேண்டாம். அப்படிப்பட்ட நுணுக்கமான உண்மையை ஆராய்ந்து சொன்னவர்தான் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகளில் ஒருவரான ஜெகதீஷ் சந்திரபோஸ்.
சர் ஜெகத்
ஆம், அவரை பற்றிய வரலாற்றை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்தியாவின் அப்போதைய கிழக்கு வங்காளம், தற்போது பங்களாதேஷ் பகுதியான பரித்பூர் மாவட்டத்தில் மைமென்சிங் என்ற ஊரில் பிறந்தார் சந்திரபோஸ்.
தின்
அவரது தந்தை ஒரு மருத்துவர். தம் ஆரம்ப கல்வியை முடித்த பிறகு கல்கத்தாவின் செயின்ட் சேவியர் கல்லூரியில் பட்டப்படிப்பை மேற்கொண்டார். பத்தொன்பதாவது வயதில் பட்டம் பெற்ற பிறகு இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். அங்கு தாவரவியல், விலங்கியல் ஆகிய துறைகளில் அதிக ஆர்வம் காட்டினார். இங்கிலாந்தில் இருந்தபோது லா ரிலே என்ற விஞ்ஞானியின் நட்பு போஸுக்கு கிடைத்தது. அவருடைய வழிகாட்டுதல் மற்றும் தூண்டுதலின் பேரில் தாவரங்களை பற்றிய நுண்ணிய ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டார் போஸ். கேம்பிரிட்ஜில் கல்வியை முடித்து இந்தியா திரும்பிய பிறகு கல்கத்தா மாநில கல்லூரியில் இயற்பியல் பிரிவில் விரிவுரையாளராக சேர்ந்தார். அப்போது இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி நடப்பில் இருந்ததால் ஒரு வினோதமான பழக்கம் நடைமுறையில் இருந்தது. இந்திய மண்ணில் ஒரு வேலையை செய்வதற்காக ஒரு ஆங்கிலேயருக்கு கொடுக்கும் சம்பளத்தில் மூன்றில் இரண்டு பங்குதான் அந்த வேலையை செய்யும் இந்தியருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பழக்கம் அந்த கல்லூரியில் பின்பற்றப்பட்டது. இந்தியர்கள் அறிவியல் துறையில் பின்தங்கியவர்கள் என்பதால் முழு ஊதியம் பெற தகுதி அற்றவர்கள் என்பதுதான் அதற்கு கூறப்பட்ட காரணம். ஜெகதீஷ் சந்திரபோஸ் அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. தனது அறிவு கூர்மையை பயன்படுத்தி நன்கு கற்பித்ததோடு மட்டுமின்றி பல ஆராய்ச்சிகளையும் செய்தார். அவரது பணியில் முழு திருப்தியடைந்த கல்லூரி நிர்வாகம் போஸுக்கு முழு ஊதியம் வழங்க ஆணையிட்டதோடு ஏற்கனவே பணியாற்றிய காலத்திற்கு தரப்பட வேண்டிய நிலுவைத் தொகையும் வழங்க உத்தரவிட்டது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு நல்ல சான்று. அவ்வாறு கிடைத்த தொகையை கொண்டு ஒரு அறிவியல் ஆய்வுக்கூடத்தை நிறுவினார் போஸ். அந்த ஆய்வுக்கூடத்தில் தாவரவியல், இயற்பியல் பல்வேறு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டார்.
அடிப்படையில் அவர் ஒரு இயற்பியல் வல்லுநராக இருந்தாலும் ரேடியோ வேவ்ஸ் எனப்படும் வானொலி அலைகள் பற்றியும் ஆராய்ச்சிகள் செய்தார். உண்மையில் வானொலியின் தந்தை என போற்றப்படும் விஞ்ஞானி மார்கோனிக்கு முன்னரே கம்பியில்லா ஒலிபரப்பு அமைப்பு முறையை போஸ் உருவாக்கிவிட்டார் என்று ஒரு வரலாற்று குறிப்பு கூறுகிறது. ஆனால் அந்த கண்டுபிடிப்பை அறிவியல் உலகம் அப்போது கண்டுகொள்ளவில்லை என்றும் அந்த குறிப்பு குறித்து வைத்திருக்கிறது. சரி, மீண்டும் நாம் தாவரங்களுக்கு வருவோம். தாவரங்களுக்கு உணர்வு உண்டு என்று நம்பிய போஸ் அசைவுகளையும் சலசலப்புகளையும் அளக்கும் பல்வேறு நுண்ணிய உணர் கருவிகளை சொந்தமாக உருவாக்கி அவற்றை கொண்டு தாவரங்களின் மீது பல்வேறு சோதனைகளை செய்தார். அந்த சோதனைகளின் மூலம் வெப்பம், குளிர், ஒளி ஒலி போன்ற ஸ்டிமுலி, அதாவது புற தூண்டுதல்கள் எவ்வாறு மனிதர்களையும் விலங்குகளையும் பாதிக்கின்றனவோ அவ்வாறே தாவரங்களையும் பாதிக்கின்றன என்பதை நிரூபித்து காட்டினார். போஸ் ஒரு புகழ்பெற்ற பரிசோதனையும் செய்து காட்டினார். புரோமைட் என்ற நச்சு தனிமத்தை ஊசி மூலம் ஒரு எலிக்கு செலுத்தினார். அதே நேரத்தில் அதே தனிமத்தை ஒரு தாவரத்திலும் செலுத்தினார். எலி, தாவரம் இரண்டுமே மரணத்தின் விளிம்பில் போராடியதைக் கண்டு வியந்த அறிவியல் உலகம் போஸின் ஆய்வுகளை கைத்தட்டி பாராட்டியது. தனது பல்வேறு ஆராய்ச்சிகளின் முடிவுகளை கொண்டு இரண்டு புகழ்பெற்ற நூல்களை வெளியிட்டார் போஸ். ஒன்று Response in the Living and Non Living, இரண்டாவது the Nervous Mechanism of Plants என்ற இந்த இரண்டு நூல்களும் சொன்ன கருத்து உலகை வியப்பில் ஆழ்த்தியது. தாவரங்களுக்கும் உயிர் உண்டு, அவை மனிதர்களைப் போலவே உணவு உண்டு செரிப்பதுடன் இரவில் உறங்கி காலையில் விழிக்கின்றன. தாவரங்களுக்கும் கூட பிறப்பு இறப்பு உண்டு, நம்மை போலவே மகிழ்ச்சி துன்பம் ஆகிய உணர்ச்சிகளும் உண்டு. இவைதான் அந்த நூல்கள் சொன்ன கருத்துக்களாகும். தாவரங்களை நேசிப்பவர்கள் ஒன்று சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அவற்றுடன் தினசரி அன்பாக பேசினால் அவை நன்றாக வளருமாம். ஜெகதீஷ் சந்திரபோஸின் ஆய்வு முடிவுகளை பார்க்கும்போது அந்த கூற்றும் உண்மை என்றே தோன்றுகின்றது. அறிவியல் ஆராய்ச்சியில் அவரது பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் ஜெகதீஷ் சந்திரபோஸுக்கு சர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது அப்போது இந்தியாவில் செயல்பட்ட பிரிட்டிஷ் அரசாங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் லண்டன் ராயல் கழகத்தின் உறுப்பினராக அவர் சேர்த்து கொள்ளப்பட்டார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரை தந்த நமது இந்திய தேசம்தான் அந்த பயிர்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை கண்டு சொன்னவரையும் தந்திருக்கிறது. அந்த அற்புத விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் தன்னுடைய எண்பத்தி இரண்டாவது வயதில் காலமானார். தோல்வியில் இருந்துதான் உண்மையான வெற்றி கிடைக்கிறது என்று ஒரு முறை கூறினார் சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். எல்லா உயிரினங்களுக்கும் உள்ள உயிர் ஒன்றே, மனித உயிரும் அத்தகையதே. எனவே அனைத்து உயிரினங்களுக்கும் பொறுமை, ஒற்றுமை, இணைந்து வாழ்தல் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும்.
அதில் மனிதர்களின் பங்கு மகத்தானது. எல்லா நாட்டு மக்களும் ஒருவர் மீது ஒருவர் பகைமையை பாராட்டாமல் அவநம்பிக்கை கொள்ளாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் அதன்படி வாழ்ந்தும் காட்டி வரலாற்றில் இடம் பிடித்தார் நம்முடைய இந்திய கல்வியாளர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் வேறு ஒரு வரலாற்று நாயகரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.